புலி அப்படி வாங்க வீட்டுக்கு வந்து போங்களே வாங்க இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா தான்டா மாட்டிட்டேன் இதான் எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆடத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டவே மாட்டேன்றாங்க இவன் என் தம்பி அழகு இவங்க பூ விக்கறங்களா இல்ல மீன் விக்கறாங்க நீங்க வாங்க ஆ இது என் பொருள் சரிபட்டா இருக்கு ஆ இல்ல இல்ல

ஆமாண்டி நான் தான் அக்காலுக்கு தகுந்தி தனத்திய சொல்லணுமா உங்களிட்டாரு சப்ளை கம்ஜி சைட் ஏமேன் ஹோட்டல்ல டிவி இருக்கா இல்லீங்க தெரியாவது இருக்காவும் இல்லையா ஐயோ நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது ஏமேன் ஸ்கோராவது தெரியுமா தெரியாதுங்களே ஸ்கோர்ன்னு தெரியல உம் ஏ வில்லேஜ் மேன் உணக்காவது ஸ்கோர் தெரியுமா தெரியாது

யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பாத்துட்டு ஓடி போயிரு போடா வாடாங்க குடிடா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கரிக்கிற என்ன ஓடி போயிரு பிளடி நான்சென்ஸ் என்னைய சாப்பிடுற எனக்கு ரெண்டு இட்லி போடுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தானே எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை அவிச்சு விட்டுக்க இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவான்

பார்த்தாலும் அக்காலம் தங்கச்சி செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி எதாவது பேசலாம் பொண்டாட்டிய லட்சுமா நீ நடந்துக்கிறியா உங்ககிட்ட பேசல தயாரா இல்ல மீன் வாட தாங்க முடியல அந்த புடவை அவத்து விட்டு கிடாசிட்டு ஒரு நல்ல காலேஜ் கேளா பாத்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்னேன் கேட்டார்களா இவள புடிச்சு என் தலையில அமிக்கிட்டானுங்க ஆமாயா ஏ பேச மாட்டே மீன் உனக்கு இப்ப நாரத்த செய்யோம் என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டுர்க்க வரட்டும் பேசிக்கிறேன் ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டியும் சுடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு மகன் பிச்சைக்காரன் ஆகி எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சீங்களா என்னது வீடு இந்த நாத்தன ஆகுது மாப்பிள்ளை இருக்காரா என்னது கடலைக்கு மார்வேஷன் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு பைய கண்ணாடி கீழே போட்டானா மாமா மா மாமா உங்கள பத்தி அம்மாவ ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேர் மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சதவிர படம் எடுத்த புரணீஸ்வரி பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் ஈர்த்த பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சித்தான மட்டும்தான் நீ செஞ்சிருக்காங்க இப்பதான் இவருதான் உங்க அப்பா பெரிய அப்பா

அவளை கட்டி கொடுத்தே அவ அழுகிறது நியாயம் இவள சும்மா தானே அனுப்பிச்சு இவ அழுகிறாரு என்ன கட்டிக்கு சொல்லி அழகா உனக்கு தெரியா சொல்லணுமா மாப்பிள்ள மாமா டான்ஸ் நிறுத்த கம்பிய பிடிச்சா எழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன எழுக்குதே அந்த எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் சத்திமூர்த்தி இல்ல அதே தான் நான் உனக்கு சொல்றேன் சத்திமூர்த்தி ஆமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலா என் பேரு கடலை இல்ல சுடலை இவதான் பூக்காரியா மடக்கிய பூ என்ன வேலை சாரி புளோர் என்ன வேலை ஐயா உன்னால பாத்தது இல்லையே பின்னால பாத்திருக்கிய இந்த சைடு பார்த்தது இல்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ்னு சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எது கேக்குறீங்க பூவால இருக்கிற கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தான் இருக்கு கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆறாவ பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு அஞ்சு ரூபா குடுப்பேன் அந்த ஏன் புசன வேஸ்ட் இவனுக்கு பல்லு பரிசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே என் எங்க அக்காவுக்கு உக்கா இன்னும் கல்யாணம் ஆகலை

பழைய பாத்திரங்களுக்கு எம்பூசருது இப்ப நான் இல்லையா இல்ல கும்முன்னு இருக்குது